சர்வசக்தி கொண்ட வாராகி அன்னையின் அனுக்கிரகத்தை பெற அருள் தரும் வாராகி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. உங்கள் அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பொங்குவதைப் போல் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்க வேண்டும். உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லோருக்கும் சந்தோஷம் நிலைத்திருக்க வேண்டும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் துன்பங்கள் எல்லாம் விலகி வெற்றி மேல் வெற்றி பெற வேண்டும் என்று மகாலட்சுமியை பிரார்த்திக்கிறேன். மாட்டு பொங்கல் அன்று நாம் எப்போது பூஜை செய்ய வேண்டும், அந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு பசுவை வணங்குவதற்கு உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டது. மாட்டு பொங்கல் அப்படின்னு பார்த்தோன்னா பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை மாதம் ரெண்டாம் தேதி புதன்கிழமை வருகிறது. அன்றைக்கு காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரை நல்ல நேரம் இருக்குது. அடுத்து ஒம்பது மணிலேருந்து பத்து இருபத்தைந்து வரை நல்ல நேரம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மாலையில் பண்ணுறீங்க அப்படின்னா ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரை மாலையில் நீங்கள் பூஜை செய்யலாம். அதாவது morning six to seven twenty five, morning nine to ten twenty five, ஈவினிங்கில் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபைவ் டு செவன். இந்த நேரங்களில் கோ பூஜை செய்யலாம். பசுவுக்கு உணவு கொடுக்கலாம், பசுவுக்கு வணங்கலாம், தொட்டு வணங்கலாம். அல்லது நீங்கள் மாடு வச்சுருக்கீங்கன்னா மாடை நல்லா குளிப்பாட்டி அதுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வைத்து பொங்கல் வைத்து பொங்கல் மாடுக்கு படைச்சு மாடை பூஜை செய்யணும். கோ பூஜை செஞ்சால் ரொம்ப விசேஷம். இந்த நேரங்களில் அந்த மாட்டு பொங்கல் அன்றைக்கு கோ பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான புண்ணியங்கள், சிறப்பான பலன்களை தரும். அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக கோ பூஜை செய்யுங்க. அல்லது கோ சமிதிகள், பசு காப்பகங்கள் அது மாதிரி இருந்தால் கோ அதாவது பசுவை கா காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த காப்பகங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க. பணம் பணமாகவோ பொருளாவோ பண்ணுங்க. அல்லது கோயில்களில் பசு மடம் இருந்தால், உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோயில்கள் எங்கேயாவது இருந்தால் அங்கே பசு மடம் இருந்தால் அந்த பசுவுக்கு உணவுக்கோ அந்த பசுவுக்கு பூஜைக்கோ ஏதாவது உங்களால் முடிஞ்ச கைங்கரியங்கள் பண்ண அது ரொம்ப ரொம்ப புண்ணியமானது. அதனால் மாட்டுப்பொங்கல் அன்று மாடுக்கு பூஜை செய்யுங்க ஒன்று. அல்லது உங்கள் பக்கத்துல எங்கேயாவது பசு யாராவது வச்சுருந்தாலோ, பசு மடங்கள் இருந்தாலோ, பசு காப்பகங்கள் இருந்தாலோ அங்கே சென்று அவங்களுக்கு உதவுங்க. வெளியூர் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா அந்த பசு மடத்துக்கு உங்களால் முடிந்த உதவிகள் வெளிநாட்டில் இருந்தே பண்ணுங்க. அது ரொம்ப புண்ணியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இந்த வாராகி அம்பாள் வழிபாடு பற்றி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த வாராகி அம்மனை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், வாராகி பக்தர்கள் நிறைய பேர் கேட்டதுனால அருள் தரும் வாராகி என்ற யூடியூப் சேனல் தொடங்கியிருக்கோம். அப்படி வாராகி அம்பாள் பற்றியோ, வாராகியுடைய அந்த வழிபாட்டு முறைகள், வாராகி அம்பாளோட பூஜைகள், வாராகி அம்மனோட தீட்சைகள், வாராகி அம்மனோட உபதேசங்கள் இதெல்லாம் பெறணும்னு நினச்சிங்கன்னா அருள் தரும் வாராகி என்ற அந்த யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் கிளிக் பண்ணி மறக்காமல் அருள் தரும் வாராகி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
சர்வசக்தி கொண்ட வாராகி அன்னையின் அனுக்கிரகத்தை பெற அருள் தரும் வாராகி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றின்மணி, கருப்பு குன்றின்மணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வசக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.